தோழர்களே எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதினெட்டாவது CITU அகில இந்திய மாநாடு விசாகப்பட்டினத்தில் நடந்துட்டு இருக்கு. இது எந்த பின்னணியில்னு பார்த்தோம்னா, இந்த ஐடி துறை, இப்போ நான் சார்ந்த ஐடி துறையில பார்த்தோம்னா ஒரு ரொம்ப அதிகபட்ச பட்சமான எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடந்துட்டு இருக்கிற ஒரு துறை. எந்த ஒரு கண்காணிப்பும் எந்த ஒரு கேள்விக்கும் உட்படாம இங்க இருக்கிற செக்டர் வந்து ப- பயணிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா IT sector இப்போ கடந்த ஒரு ஒரு ஆண்டுல ஏகப்பட்ட ரிட்ரென்ச்மெண்ட்ஸ் இல்லீகலாக நடந்துகிட்டே இருக்கு. இதை கேள்வி கேட்கறதுக்கு எந்த சட்டமும் இங்க இல்லை, எந்த அரசும் இங்க ரெடியா இல்லை. இப்போ டிசிஎஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று. இது லாஸ்ட் குவார்டர் மட்டுமே நாற்பதாயிரம் பேருக்கு மேலே வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த குவார்டர், இந்த குவார்டர் வரைக்குமே அதிகபட்ச படமான ம- மக்களை வந்துட்டு வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. இவங்களுக்கான வாழ்வாதாரம் எல்லாமே கேள்விக்குறியாயிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பின்னணியில் இந்த மாநாட்டில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாநாடு நிறைய மாற்றுகள் மாற்றங்களை கொண்டு வருது, நிறைய மாற்றுகளை முன்வைக்குது, நிறைய வே ஃபார்வர்ட் கொடுத்துருக்கு. இது ஒர்க்கிங் கிளாஸ் பாலிடிக்ஸுக்கு நோ அடுத்த மூணு வருஷம் ஒர்க்கிங் கிளாஸோட பாலிடிக்ஸ் என்னவா இருக்க போகுதுங்கிறத டிஃபைன் பண்ண போகுது, இந்தியாவோட பாலிடிக்ஸும் என்னவா இருக்கும் போகுதுங்கிறத டிஃபைன் பண்ண போகுது. ஸோ இந்த மாநாடோட முக்கியத்துவம் என்னன்னா, இந்த ஒர்க்கிங் கிளாஸ் ஹைலி எக்ஸ்ப்ளாய்டடா இருக்கிறாங்க. இது அதிகமான எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்றது, மினிமம் வேஜஸ் கம்மி பண்றது, இது புது லேபர் கோட்ஸ், இது மாதிரி பல யுக்திகளை வந்து இந்த ம- முதலாளித்துவ சமூகம் வந்து கையாண்டுட்டு இருக்கும்போது இந்த மாநாடு இது எல்லாத்தையும் முறியடிக்கிறதுக்கு பல வ- வழிவகைகள் கொடுத்துருக்காங்க. இந்த செயல்ப இதை செயல்படுத்துறது மூலமா அடுத்த மூணு வருஷத்துல நம்மளுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வரும், காம்ப்ரிஹென்சிவான மாற்றங்கள் வரும், சேஞ்சஸ் வரும் அப்படின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம். இதை நோக்கி நம்ம பிப்ரவரி பன்னெண்டு வந்துட்டு ஆல் இந்தியா ஜெனரல் ஸ்ட்ரைக் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஐடி மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடணும், பார்ட்டிசிபேட் பண்ணணும், லேபர் கோட்ஸை முறியடிக்கணும், முற்றிலுமா பின்வாங்க வைக்கணும்.